Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே ராஜாங்கம் வீட்டில் வந்துட்டு தீபாவளிக்கான ஏற்பாடு எல்லாம் தடபுடலாக நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு போஸை கூப்பிட்டு சொல்கிறாங்க, டேய் போஸு, இந்த தீபாவளியை நாம் நல்லா சிறப்பாக கொண்டாடணும்டா. இந்த வீட்டுக்குள்ளே நீ மறுபடியும் வந்துட்ட, என் கவலையெல்லாம் போயே போச்சுடா. இப்போ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்டா. அதை நம்ம ரொம்ப கோலாகலமாக கொண்டாடணும். நல்லா வெடியெல்லாம் வெடித்து வான வேடிக்கையோட இந்த தீபாவளி நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும்டா. அதனால் நிறைய வெடி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், அதுக்கு என்னம்மா உன் இஷ்டப்படி வாங்கிட்டா போச்சு, நமக்கு தெரிஞ்ச ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, நான் இப்போவே போய் வாங்கிட்டு வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸு சொல்லிக்கிட்டு இருக்காரு. அடுத்து பார்த்தா போஸ் வந்துட்டு இங்கே வெடி வாங்குறதுக்காக ஒரு பெரிய வெடிக்கடைக்கு வந்திருக்காரு. அந்த வெடிக்கடையில் போஸ் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. அதை போஸுக்கு போன தீபாவளிக்கு நாட்டு வெடி கலந்து கொடுத்த ஒரு ஆளு பார்த்துடுறாரு. இந்த ஆளு தானே அன்னைக்கு நம்ம கிட்ட நாட்டு வெடி வாங்கிட்டு போனது, இப்போ என்னடானா இந்த ஆளு வெடிக்கடையில வந்து வெடி வாங்கிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு வெடி கொடுத்த ஆளு பார்த்தா போஸு வெடி வாங்குறத பார்த்துடுறாரு. இந்த ஆளுனால தான் நம்ம அன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் உட்கார்ந்தோம், இந்த ஆளுனால தான் நம்ம பெரிய பிரச்சனையவே சந்திச்சோம், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அம்புட்டு சங்கடப்பட்டோம். ஆனால் இந்த ஆளு நமக்கு காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் காசே கொடுக்கல, நம்மளை போலீஸ்கிட்ட மாட்டி விட்டுட்டு இவன் தப்பிச்சிட்டான், இவனை சும்மாவே விடக்கூடாது. இப்போ என்ன பண்ணலாம், இந்த ஆளை இந்த தடவை தீபாவளிக்கு கண்டிப்பாக சிக்க வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போஸை சிக்க வைக்கிறதுக்கு நாட்டு வெடி கலந்து கொடுத்த அந்த ஆளு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்க்க அந்த ஆளு வாராரு. அண்ணே எப்படினே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸை பார்த்து அந்த ஆளு கேட்கவும் போஸுக்கு அந்த ஆளை சரியா அடையாளம் தெரியல. நான் நல்லா இருக்கேன், நீங்க யாரு, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா சரியா ஞாபகம் வரல அப்படின்னு சொல்லிட்டு போஸு அந்த ஆளுக்கிட்ட கேட்கவும், அண்ணே என்னண்ணே என்னைய பார்த்து இப்படி கேட்டுட்டீங்க, என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, நல்லா யோசிச்சு பாருங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு போன வருஷம் வெடி கொடுத்தவர் போஸை பார்த்து கேட்கவும் போஸும் யோசிச்சு பார்த்துட்டு தெரியலையேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், என்னண்ணே இப்படி சொல்றீங்க, போன வருஷம் நம்மக்கிட்ட நாட்டு வெடி வாங்கினீங்களே, உங்களுக்காக நான் கூட ஜெயிலுக்கெல்லாம் போனேனே, என்னைய போய் இப்படி மறந்துட்டீங்களேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு வெடி கொடுத்தவர் போஸ் கிட்ட சொல்லவும், ஓ நீங்களா, சரி சரி, எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கேட்கவும், ஆ நல்லா இருக்கனே, நீங்க என்னனே வெடிக்கடை பக்கம் வந்திருக்கீங்க, இந்த வருஷம் தீபாவளிக்கு வெடி வாங்க வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு வெடி கொடுத்தவர் போஸ் கிட்ட கேட்கவும், ஆமா வெடி தான் வாங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும், என்னனே நம்ம கிட்ட ரகரகமா வெடி இருக்கு, அத்தனையும் குறைஞ்ச விலைக்கு நான் உங்களுக்கு தாரேன், நீங்க இது வரைக்கும் பார்க்காத பயங்கரமான வெடியெல்லாம் என்கிட்ட இருக்கு, வாங்கனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு வெடி கொடுத்தவர் போஸ் கிட்ட சொல்லவும், உடனே போஸ் வந்துட்டு, அப்படியா, நிறைய வெரைட்டியான வெடியெல்லாம் வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போஸும் கேட்கவும், ஆமானே நீங்க நம்ம கடைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு வெடி கொடுத்தவர் வந்துட்டு போஸை அவர் கடைக்கு கூட்டிட்டு போயிடுறாரு. என்னைய வாடா நீ ஜெயிலில் உட்கார வச்ச, இந்த தடவை உன்னைய நான் ஜெயிலில் உட்கார வைக்கிறேன்டா, இல்ல உன்னையவே ஊரு தெரியாம அழிக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு வெடி கொடுத்தவர் வந்துட்டு, அண்ணே இதுல இருக்கிறது எல்லாமே தரமான வெடினே, நீங்க எதிர்பார்த்ததை விட எல்லாமே ரக ரகமா இந்த வருஷம் வந்த ட்ரெண்டிங்கான வெடியெல்லாம் இதுல இருக்குனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு வெடி கொடுத்தவர் வந்துட்டு நல்லா பேசி போஸை ஏமாத்தி நாட்டு வெடியை கலந்து கொடுத்துடுறாரு. அதை போஸும் பார்த்தா வாங்கிக்கிட்டு இந்தாங்க காசு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கொடுக்கவும், ஐயோ அண்ணே வேணாம்னே, நீங்க நல்லபடியா இந்த வெடியெல்லாம் வெடிச்சு தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டு வெடி கொடுத்தவர் பார்த்தா போஸுக்கிட்ட சொல்லவும், போஸும் பார்த்தா காசு மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெடியை வாங்கிட்டு கிளம்பி இங்க வீட்டுக்கு வந்துடுறாரு. போஸ் கொண்டு வந்திருக்கிற வெடியில பார்த்தா நாட்டு வெடி கலந்துருக்கு. இது தெரியாம ஈஸ்வரி, சித்ரா, சாவித்திரி, தாமரன்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த வெடியை பார்த்ததும் வாயை பொளந்துக்கிட்டு நிக்காங்க. அப்பந்தான் ஈஸ்வரி வந்துட்டு, டேய் போஸு, என்னடா இம்புட்டு பெரிய பாக்ஸ்ல வெடியை வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி போஸ் கிட்ட கேட்கவும், நீ தானமா சொன்ன இந்த வருஷம் தீபாவளியை சிறப்பாக கொண்டாடணும்னு, அதனால தான் நமக்கு தெரிஞ்சவர்கிட்ட இந்த வருஷம் வந்திருக்கிற ட்ரெண்டிங்கான வெடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், போமா போய் வெடிச்சு கொண்டாடுமா, உனக்கு எப்படியெல்லாம் தோணுதோ அப்படியெல்லாம் வெடிச்சு கொண்டாடு அப்படின்னு சொல்லிட்டு போஸ் சொல்லவும் அந்த வெடிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஈஸ்வரி, சித்ரா, சாவித்ரி, தாமரன்னு சொல்லிட்டு எல்லாரும் வெடி போட ஆரம்பிக்கிறாங்க. அப்பந்தான் எல்லாரும் வெடி போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஈஸ்வரிய பார்த்தா அதுல இருக்கிற நாட்டு வெடியை எடுத்து போட்டுடுறாங்க. ஈஸ்வரியோட முகமே பார்த்தா மொத்தமா கருகி போன மாதிரி ஆயிருது. வெடி டம்முன்னு வெடிக்கவும் ஈஸ்வரிக்கு பார்த்தா பயங்கரமா அடிபட்டுருது. ஈஸ்வரி வெடிச்ச வெடி சத்தத்தை கேட்டுட்டு எல்லாரும் ஓடி பதறி அடிச்சு ஓடி வராங்க. இது என்ன வெடி, சாதாரண வெடி சத்தம் மாதிரி இல்லையே, ஏதோ பெரிய பாம் வெடிச்ச மாதிரில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டில் இருந்து ஓடி வராங்க. வந்து பார்த்தா ஈஸ்வரி வெடி வெடிச்சு அடிபட்டு கிடக்காங்க. எல்லாரும் பயந்து போய் ஓடி வராங்க. எம்மா எம்மா என்னம்மா ஆச்சு, எம்மா என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு போஸு ஒரு பக்கம் பதறிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் சித்ரா, ஈஸ்வரி, தாமரன்னு எல்லாரும் பார்த்தா என்ன நடந்துச்சுன்னு தெரியாம பதறிக்கிட்டு கிடக்காங்க. இந்த வெடிச்சத்தத்தை கேட்டுட்டு வீட்டுக்குள்ள இருந்த ராஜாங்கம், அப்பத்தா, மோகனா எல்லாரும் வராங்க. ஐயோ ஆத்தாடி, யாருக்கு என்னாச்சு, சத்தம் எம்புட்டு பெருசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வேகமா வரவும் அங்க தமிழ்ச்செல்வி நிக்கிறத பார்த்துட்டு, அடியே தமிழே உனக்கும் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், ஐயோ அம்மாச்சி எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஈஸ்வரி அத்தைக்கு தான் என்னமோ ஆயிருச்சு, அவங்க தான் வெடி வெடிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்பத்தா கிட்ட சொல்லவும் இங்க ஈஸ்வரிய பார்த்தா முகமெல்லாம் அடிபட்டு முகமே ஒரு பக்கம் நல்லா கருகி போன மாதிரி ஆயிருது. நாட்டு வெடி வெடிச்சதுல ஈஸ்வரி முகம் பார்த்தா ரொம்ப அடிபட்டு இருக்கு. அத ராஜாங்கம் பார்த்துட்டு, போஸு ஈஸ்வரிய உடனே ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கிட்ட சொல்றாரு. போஸும் உடனே ஈஸ்வரிய கார்ல ஏத்திட்டு போறாரு. ஆஸ்பத்திரியில ஈஸ்வரிய அட்மிட் பண்ணி ஈஸ்வரிக்கு டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.